இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவின் 134வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கத்திப்பாராவில் உள்ள அவரது சிலைக்கு ஆளுநர் RN Ravi, தமிழக அமைச்சர்கள் மரியாதை செய்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் விஷ்ணு பிரகாஷ். விஷ்ணு, அங்க சொல்லுங்க, தலைவர்கள் மரியாதை செலுத்தும் விதமாக அங்கு என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு முன்னாள் பாரத பிரதமரின் சிலை முன்பாக?
வணக்கம். இந்தியாவின் முதல் பிரதமரும் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவருமாக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய 134வது பிறந்தநாள் விழா அரசு விழாவாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி சென்னை கிண்டி கத்திப்பாரா சதுக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய சிலைக்கு அலங்காரம் செய்யப்பட்டு மரியாதை செய்வதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டிருந்தன. தமிழக ஆளுநர் RN Ravi சற்று முன்னதாக இங்கிருக்கக்கூடிய சிலைக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நேருவினுடைய புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்திருந்தார். ஆளுநர் RN ரவியுடன் தமிழகத்தினுடைய மூத்த அமைச்சர்களான தாமோ அன்பரசன், மா சுப்பிரமணியன், சேகர் பாபு மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சுவாமிநாதன் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள் மட்டுமின்றி சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் மற்றும் துணை மேயர் உள்ளிட்டோரும் நேருவினுடைய புகைப்படத்திற்கு ஆளுநருடன் சேர்ந்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதற்கு அடுத்தபடியாக தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரான KS அழகிரி மற்றும் அந்த கட்சியினுடைய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட மாநில பிரதிநிதிகள் உள்ளிட்ட பல்வேறு காங்கிரஸ் கட்சி பிரதிநிதிகள் கத்திப்பாராவில் இருக்கக்கூடிய நேருவினுடைய சிலைக்கு முன்பாக அவருடைய பிறந்த நாளுக்கு மரியாதை செலுத்தினார்கள். நவீன இந்தியாவை கட்டமைத்ததில் மாபெரும் பங்கு வகித்த இந்தியாவினுடைய மூத்த முன்னோடி தலைவரான நேருவுக்கு மரியாதை செலுத்தும் விதமாகவே இன்று தமிழகத்தினுடைய ஆளுநர்கள், மூத்த அமைச்சர்கள் மற்றும் சென்னை மாநகராட்சியினுடைய மேயர், துணை மேயர் உள்ளிட்ட பல்வேறு அரசு உயர் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் சற்று முன்னதாக இங்கு வந்திருந்து அவருக்கு அரசு மரியாதையை செலுத்தி இருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.